அனைவருக்கும் வணக்கம். இந்த வாரம் வலை வாழ்வியல் நம்ம பார்க்கக்கூடியது சைபாக் அனாலிசிஸ். இது வந்து ஒரு ஒரு நியூ ப்ராசஸ், ஏதாவது ஒன்று வந்து you have to learn something, அதில் வந்து கற்றுக்கிறதுக்கான ஒரு மெத்தடாலஜி தான் வந்து சைபாக்.
சைபாக் அப்படிங்கிறது வந்து it's acronym. So supplier, input, process, output and customer, இந்த ஐந்தும் சேர்ந்து தான் வந்து சைபாக் அப்படிங்கிறாங்க. அப்போ ஒரு ப்ராசஸில் வந்து நம்ம ஹை லெவலாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணும் பொழுது ப்ராசஸ் நடக்கணும் அப்படின்னா அதுக்கு வேண்டிய இன்புட்டை யார் யார்கிட்டருந்தெல்லாம் வரும் அப்படிங்கிறத லிஸ்ட் பண்ணுறது தான் அந்த சப்ளையர்ஸ். அடுத்து வந்து என்ன மாதிரிலான உள்ளீடுகள், அதாவது இன்புட்ஸ் வரப்போகுது அந்த ப்ராசஸ்க்கு அப்படிங்கிறத பற்றி அண்டர்ஸ்டாண்டிங். அப்புறம் அந்த அந்த இன்புட்டை வந்து எப்படி process, set of steps right that changes the input into output, அதை பற்றிய டீட்டெயில்ஸ் வந்து நம்ம அனலைஸ் பண்ணிக்கிறது தான் வந்து ப்ராசஸ். அப்புறம் அதனுடைய அவுட்புட், ப்ராசஸினுடைய வெளி வெளியீடு என்ன, அந்த ப்ராசஸினுடைய வெளியீடு என்ன அப்படிங்கிறத வந்து அதான் வந்து அவுட்புட். கடைசியாக வந்து இந்த அவுட்புட்டை யாரெல்லாம் யூஸ் பண்ண போகிறாங்க அவங்க தான் வந்து நமக்கு கஸ்டமர்ஸ். ஸோ இந்த இந்த மாதிரி மெத்தடாலஜியில் படிக்கும் பொழுது எந்த ஒரு ஒரு ஆர்கனைசேஷனை பற்றியோ அல்ல ஒரு ப்ராசஸ் பற்றியோ புரிஞ்சுக்கும் பொழுது ஐந்து வகையாக வகைப்படுத்தி நம்ம புரிந்து கொண்டால் மற்றவங்களுக்கு தெளிவாக விளங்க வைக்க முடியும். அதே போல் நாமும் அந்த செயல்முறையை நன்றாக அறிந்து கொள்ள மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இப்போ வந்து நம்ம ஒரு ரியல் லைஃப் எக்ஸாம்பிள் ஒன்று பார்க்கலாம். சைபாக்கினுடைய real life example using how to understand the pizza making process. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பீட்சா பண்ணும்பொழுது என்னென்ன சப்ளையர்ஸ் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா டெய்ரி சப்ளை கார்பரேஷன், அதாவது சீஸ்லாம் கொடுக்குறாங்களா அவங்க, அப்புறம் வெஜிடபிள்ஸ் அதில் போடுற டாப்பிங்ஸு, அப்புறம் அதில் இருக்கிற டோ, அந்த சாஸ், இதெல்லாம் கொடுக்குறாங்க சப்ளையர்ஸ். அவங்களெல்லாம் வந்து யார் யார் அப்படிங்கிறத ஐடென்டிஃபை பண்ணி இந்த கேட்டகரியில் நம்ம யூஸ் பண்ணுவோம். அப்புறம் இன்புட்ஸ், இன்புட்ஸில் வந்து என்னென்ன இருக்கும், cheese, olives, pepper, dough and sauce. So இதெல்லாம் வந்து என்னென்ன பொருட்கள் வந்து தேவை பீட்சாவுக்கு அப்படிங்கிறத இந்த கேட்டகரியில் அனலைஸ் பண்ணியிருக்காங்க. அப்புறம் ப்ராசஸ் என்ன பண்ணுவாங்க, அந்த preparing the dough, adding the sauce, adding the cheese and toppings, அதில் பேக் பண்ணி அதில் ரிமூவ் பண்ணுற வரைக்கும் அந்த எல்லா ஸ்டெப்பும் ஸ்டெப் பை ஸ்டெப் இன்ஸ்ட்ரக்ஷன் தான் ப்ராசஸ். அப்புறம் நான்காவது பார்த்தீங்கன்னா அதோடைய அவுட்புட், இதெல்லாம் அவுட்புட் வரக்கூடியது பீட்சா. அப்புறம் கஸ்டமர்ஸுங்கிறது ஃபிஃப்த் கேட்டகரி. அதில் வந்து பார்த்தீங்கன்னா யார் யாரெல்லாம் என்ன மாதிரி டைப் ஆஃப் கஸ்டமர்ஸ் இருக்காங்க, டைனிங் கஸ்டமர்ஸ் இருக்காங்க, take out and delivery customers. So இந்த மாதிரி நீங்கள் வகைப்படுத்தி ஒரு விஷயத்தை படிக்கும் பொழுது மனதில் எளிதாக பதியும். அதே மாதிரி மற்றவங்களுக்கு எளிதாக நீங்கள் விளக்கவும் முடியும். அதற்காக தான் இந்த சைபாக் அனாலிசிஸ் ஒரு ஆர்கனைசேஷன் பற்றி நீங்கள் படிக்கணும்னா அந்த ஆர்கனைசேஷனுக்கு யார் யாரெல்லாம் சப்ளையர்ஸ், என்ன மாதிரிலாம் இன்புட் போகுது, என்ன ப்ராசஸ் பண்ணுறாங்க, என்ன அவுட்புட் கொடுக்குறாங்க, யாரால் தான் யாரெல்லாம் அந்த உங்களோட கஸ்டமர்ஸ் அப்படிங்கிற ஒரு தெளிவான ஒரு விளக்கம் தெரிந்து கொண்டால் நல்லது. இந்த வாரம் நம்ம சைபாக் அனாலிசிஸ் பற்றி பார்த்தோம். இந்த பயன்படுத்தி நீங்கள் வந்து எந்த ஒரு விஷயத்தை படிக்கும் பொழுதும் சரி, இல்லை ஒருத்தங்களுக்கு இந்த விஷயத்தை நீங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கும் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறேன். மீண்டும் அடுத்த வாரம் வேறொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.